தெற்கு திசை நோக்கி தெய்வ படங்களை வைக்கலாமா?
வீட்டில் பூஜை அறையில் பல தெய்வ படங்களை நாம் மாட்டுவோம். அதுக்கு ஏதாவது திசை நியமம் இருக்கா அப்படின்னு கேட்கிறேன். பொதுவா கிழக்கு வடக்கு இதுதான் ரொம்ப சுபமான திசை. மேற்கு தெற்கு இது ரெண்டும் விளக்க வேண்டிய திசைன்னு சாஸ்திரம் சொல்லும். நாம் நமஸ்காரம் செய்வதோ இதெல்லாம் கிழக்க பார்க்க பண்ணணும், இல்லை வடக்க பார்க்க பண்ணணும். இருக்கிறச்ச தெய்வ படங்களை விநாயகர், சிவன், பார்வதி, மகாவிஷ்ணு, ராமர், கிருஷ்ணர் போன்ற மகாலட்சுமி போன்ற தெய்வ, சரஸ்வதி போன்ற தெய்வ படங்கள்லாம் கிழக்க பார்க்க தான் மாட்டணும். அப்படி இல்லைன்னா வடக்க பார்க்க மாட்டலாம். கிழக்கு வடக்கு இந்த திசைகளை நோக்கி தான் இந்த படங்களை வைக்கணும். இப்படி இருந்தாலும் குறிப்பிட்ட தெய்வங்கள், உக்ர அம்சத்தை அதிகமாக கொண்டதான தெய்வங்கள், லக்ஷ்மி, நிருசிம்ஹர், காளி, பைரவர், ஞானத்தை கொடுக்கக்கூடியதான தட்சிணாமூர்த்தி, ஆச்சாரியர்கள், சந்நியாசிகள், இவர்களுடைய படங்கள்லாம் தெற்க பார்க்க மாட்டலாம் அப்படின்னு சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்றது.